Suriya Maari சீரியலில் இப்போ ஒரு அருமையான ப்ரோமோ வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸ் ஆதரவு வந்துட்டாங்க. நம்ம சங்கரபாணியும் தாராவும் வந்து சாமியாரை பார்க்க போகிறாங்க. அந்த இடத்துல ஏதாவது ஒன்று பண்ணி தேவி அம்மா அமுச்சு வைக்கணுங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. அவங்க வந்து சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க. அவங்க வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க, நீங்கள் ஏதாவது குழந்தை யூஸ் பண்ணுற ஒரு பொருளை வந்து எடுத்துகிட்டு வாங்க, பொம்மை ஜாமானை, அதில் வந்து நான் ஒரு பொருளை வந்து வச்சு கொடுக்குறேன். அதுக்கப்புறம் நீங்கள் மோகினி கிட்டே எதுவாக இருந்தாலும் பேசிக்கங்க. என்ன நீங்கள் எங்களை அங்கே கோத்து விட்றீங்க அப்படின்னு சொல்லி காமெடியாக வந்து கேட்குறாங்க சங்கரபாணி. அவங்களே எல்லா வேலையும் முடிச்சிருவாங்க சரிங்களா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, இது மாதிரி சொல்லிட்டிங்கன்னா எங்களுக்கு பிரச்சனையே இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து பொம்மையை வந்து திருடுறதுக்கான ஏற்பாடு எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சிஸ்டர், நான் வீட்டுக்கு போயிட்டு அந்த வேலையெல்லாம் ஈஸியாக முடிச்சிடுறேன், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்கிற மாதிரி சங்கரபாணி வந்து திங்க் பண்ணிகிட்டு இருக்க மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் பொம்மை எடுக்கலாம்னு சொல்லிட்டு பாப்பாவுக்கு பக்கத்தில் வந்து நிற்கிறாங்க. என்ன பொம்மையை எடுக்கலாம், எந்த விளையாட்டு ஜாமான் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது ஒரு பொம்மையை வந்து பார்க்குறாங்க. இதுதான் கரெக்டாக இருக்கும். அதே வழியாக வந்து ஹாசினி வராங்க. என்னது சித்தப்பா ஏன் வந்து பொம்மையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க, ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லும்போது பொம்மையை திருட போகிறாங்களோ அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப இப்போ சங்கரபாணி வந்து சந்தேகப்பட்டு பின்னாடி திரும்பி பார்க்குறாங்க. ஹாசினி வந்து டக்குன்னு வந்து ரூமோட என்ட்ரன்ஸில் தான் நின்னாங்க போல இருக்குது. அப்படியே அந்த செவத்துக்கு பின்னாடி வந்துடுறாங்க. யாரும் இல்லை அப்படின்னு சொல்லும்போது என்னது சித்தப்பா பின்னாடியெல்லாம் திரும்பி பார்க்குறாரு, இதில் ஏதோ வில்லங்க இருக்கிற மாதிரி தெரியுதேன்னு சொல்லி லைட்டாக வந்து எட்டி பார்க்குறாங்க. அந்த இடத்துல நம்ம ஹாசினி ஒரு பொம்மையை எடுத்துக்கிறத நோட் பண்ணுறாங்க. இனிமேட்டு இங்கே நின்னா சரி வராதுன்னு சொல்லிட்டு சோபாவுக்கு பின்னாடி வந்து ஒளிஞ்சுக்கிறாங்க. அந்த பொம்மையை எடுத்துட்டு குரு குருன்னு தாரா ரூமுக்குள்ளே வந்து போகிறாங்க. அந்த இடத்துல ஹாசினிக்கு பயங்கரமாக சந்தேகம் வந்துருச்சு. என்னடா அது, இந்த ஒரு நபர் எதுக்காக முதல்ல அந்த ஒரு பொம்மையை எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருக்காங்க. இது எல்லாத்தையும் வந்து ஜன்னல் வழியாக கேட்குறாங்க. இருப்பினும் நம்ம ஹாசினிக்கு வந்து தெளிவாக வந்து தெரிய மாட்டேங்குது. அப்போனா ஏதோ ஒரு விஷயத்தை பண்ணுறதுக்கு தான் யோசிக்கிறாங்க. போன வாட்டி சாமுண்டீஸ்வரியோட புடவை இதெல்லாம் வச்சு செஞ்சாங்க, நம்ம தாராவோட தான் மாற்றி விட்டோம். இப்போ இந்த பொம்மையை நம்ம என்ன பண்ணுறது ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம ஹாசினி. அப்போன்னு பார்த்து இதை சாமியார்ட்ட கொடுத்து நம்ம எதாவது ஒன்று செய்யலாம். ஓ, திருப்பியும் அடுத்த திட்டமாக இந்த திட்டத்தையும் தவிடுபடி ஆக்க போகிறான் இந்த ஹாசினிங்கிற மாதிரி க்யூட்டாக அழகாக வந்து திங்க் பண்ணுறாங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். சிஸ்டர் வாங்க சிஸ்டர், நான் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லும்போது நம்ம தாராவும் சங்கரபாணியும் ஆட்டோ எடுத்துகிட்டு வேக வேகமாக போகிறாங்க. ஒரு பக்கம் நம்ம ஹாசினியும் இன்னொரு ஆட்டோவை பிடிச்சிட்டு வேக வேகமாக அவங்க பின்னாடி வந்து ஃபாலோ பண்ணிட்டே போகிறாங்க. அப்படியே அந்த சாமியார் முன்னாடி வந்து உட்காடுறாங்க. அந்த இடத்துல இந்தாங்க இந்த பொம்மையை வச்சுக்கோங்க, இதனால் என்ன செய்ய முடியுமோ அதை செய்யுங்க, இதான் தேவி அம்மா வந்து பயன்படுத்துறது அப்படின்னு சொன்னோன்னே அந்த இடத்துல அவர் பார்க்குறாப்புல பூஜையெல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து ஒரு புகை வருது. புகைக்குள்ளேருந்து ஒரு ஆள் வந்து வராங்க. இவங்க தான் மோகினி, இவங்க நினச்சா எதை வேணாலும் சாதிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள புகையாக்கி அந்த பொம்மையை வந்து குள்ளே வச்சிடுறாங்க. சிஸ்டர் வரப்போ வந்து சாதா பொம்மை சிஸ்டர், இப்போ இதில் என்ன இருக்குன்னு நினச்சாலே எனக்கு பயமாக இருக்குது சிஸ்டர், நான் என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரிலங்கிற மாதிரி தான் அதிரடியாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம சங்கரபாணி அதை அப்படியே எடுக்கிறாங்க. இது எல்லாத்தையும் நம்ம ஹாசினி வந்து பார்த்துட்றாங்க போல இருக்குது. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். என்ன நடக்குதுன்னு தெரியலையே, நம்ம கொஞ்சம் லேட்டாக வந்துட்டோமோ ஒன்றும் புரியலன்னு சொல்லி அந்த இடத்துல திருப்பி வந்து ஆட்டோ எடுத்துகிட்டு அப்படியே வீட்டுக்கு போகிற மாதிரி காட்டுறாங்க. ஆக மொத்தத்தில் அந்த பொம்மை நம்ம தேவி அம்மா பக்கத்தில் இருக்கக்கூடாது, அது மட்டும் செஞ்சால் போதுங்கிற மாதிரி தான் திங்க் பண்ணுறாங்க. நீங்கள் இதை எங்கேருந்து எடுத்தீங்களோ திருப்பி யாருக்கும் சந்தேகப்படாத அளவுக்கு அங்கேயே வந்து வச்சிருங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஒரு பக்கம் ஏ எடுத்தது பிரச்சனை இல்லைடா, அதே இடத்துல வைக்கும்போது யாரும் பார்க்கக்கூடாது சரியா அப்படின்னு சொன்னோன்னே சரி சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொம்மையை வந்து நீங்கள் கொஞ்சம் நேரம் கையில் வச்சுக்கிறீங்களா, அதெல்லாம் இல்லை நீயே வச்சுக்க அப்படின்னு சொல்லும்போது மனசில் வந்து நம்ம சங்கரமணி வந்து தாரா வந்து திட்டுறாங்க. ஆமாம் எல்லா விஷயத்தையும் என்னையே கோத்து விட்டுக்கிட்டுரு அப்படின்னு சொல்லும்போது சிஸ்டர் இது கொஞ்சம் வெயிட்டாக இருக்கிற மாதிரி தெரியுது, என்னமோ ஒன்று பண்ணுற மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்லும்போது அதை கண்ணை வந்து பார்க்குறாங்க. கண்ணு வந்து லைட்டாக வந்து சிமிட்டுது. சிஸ்டர் பயமாக இருக்குது சிஸ்டருங்கிற மாதிரி காமெடி பண்ணிகிட்டு இருக்காங்க நம்ம சங்கரமணி. கரெக்டாக வந்து அந்த பொம்மையை வந்து எங்கேருந்து எடுத்தாங்களோ கரெக்டாக அங்கே எடுத்து வச்சிடுறாங்க போல இருக்குது. இதையும் நம்ம ஹாசினி வந்து நோட் பண்ணுறாங்க. எதுக்கு அந்த பொம்மையை எடுத்துகிட்டு போனாங்க, எதுக்கு திருப்பி எடுத்துகிட்டு வந்து வைக்கிறாங்க, ஒன்றுமே புரியலையே. ஆக மொத்தத்தில் ஏதோ ஒரு குழப்பம் வந்து இருக்குது. சித்தப்பாலாம் அவ்வளோ நல்லவரெலாம் கிடையாதே அப்படின்னு சொல்லி ஹாசினி வந்து திங்க் பண்ணிகிட்டு இருக்கிறப்ப நம்ம சூர்யா மாதிரியும் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. வழக்கறிஞர் வந்து நமக்கு ரொம்பவே ஃபேவர் பண்ணிட்டாருங்க, இது மாதிரிலாம் ஒரு விஷயம் நடக்கும்னு நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு சொல்லும்போது தாராவோட திட்டத்தை வந்து ஏற்கனவே அந்த வழக்கறிஞர் வந்து தவிடுபடியாக்கிட்டாங்க. சும்மா காட்சின்னு தான் வந்து சொல்லியிருக்காங்க, உங்களுக்கு நான் ஃபேவர் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் சூர்யாவுக்கும் மாரிக்கும் வந்து ஃபேவர் பண்ணிட்டாங்க. ஏன்னா தாராவை பற்றி இருக்கிற டீட்டெயில் எல்லாத்தையுமே வந்து நம்ம ரஞ்சித் கிட்ட சொல்லிட்டாங்க. வெண்ணிலாவும் எப்படி மாரிக்கு உதவி பண்ண வந்தாங்களோ அதே மாதிரி தான் ரஞ்சித்துங்கிற புது கேரக்டரும் அந்த இடத்துல வந்து நம்ம மாரி சூர்யாவுக்கு உதவி செய்ய தான் வந்திருக்காங்க. தாராக்கு ஆப்பு வைக்க தான் வந்திருக்காங்க போல இருக்கு. அந்த இடத்துல இது தெரியாமல் அவங்கள மலை போல் நம்பியிருக்காங்க நம்ம தாரா. கடைசியில் வந்து ஆப்போசிட்டாக அவங்க மட்டும் சிரிச்ச முகமாக வந்து பஞ்ச் டைலாக்லாம் பேசிட்டு போயிட்டாங்க. முதல்ல இப்போ நம்ம எதாவது ஒன்று பண்ணி Suriya Maari கல்யாண நாள் அதுவுமா தடுக்கலான்னு பார்த்தா ரொம்ப கஷ்டமாயிடும். அப்படி தடுத்தா நம்ம மேலே சூர்யாவுக்கு சந்தேகம் வந்துடும். இது வேறு மாதிரி தான் ஹேண்டில் பண்ணோம். அதுக்காக தான் அந்த சாமியார்கிட்ட பேசிட்டு நம்ம எல்லா வேலையும் முடிச்சுட்டு வந்துட்டோம். சிஸ்டர் ஓகே சிஸ்டர், ஆனால் எப்படி இருந்தாலும் எனக்கு பயமாக இருக்குது சிஸ்டர், இதை வச்சு நமக்கு ஏதாவது பிரச்சனை ஆயிடுச்சுன்னா. பிரச்சனையெல்லாம் ஆகாது, அது மாயாஜாலம் உள்ளது அந்த தெய்வியம்மா. அப்படி இருக்கும்போது இதெல்லாம் பாசிபிளா? ஏய் பாசிபிள் தான்டா, எனக்கு நல்லாவே தெரியும்டா அப்படின்னு சொல்லி அதிரடியாக வந்து யோசிக்கிறாங்க. ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க நம்ம வெண்ணிலா. அப்பான்னு பார்த்தா ரஞ்சித் வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. என்னம்மா வெண்ணிலா எப்படி இருக்க, நீ எதுக்கு ஃபோன் அடித்த? ஆமாம் உன்கிட்ட சிரித்து சிரித்து பேசணும்னு எனக்கு ரொம்ப ரொம்ப நாளாக ஆசை, அதனால தான் ஃபோன் அடித்தேன். என்னடா எப்படி பேசிக்கிட்டு இருக்க? நான் டீட்டெயிலை வந்து உன்கிட்ட தானே கேட்டாங்க, அப்படி இருக்கும்போது பின்ன நீ நக்கல் பண்ணிக்கிட்டு இருக்க, எதுக்கு ஃபோன் அடித்தேன்னு? அதனால தான் நான் அப்படி சொல்கிறேன். என்கிட்ட எல்லோரும் எப்படி பேசுகிறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி தான் நான் பேசுவேன், நீ ஃபஸ்ட்டு கரெக்டாக பேசுன்னு சொல்லி ரெண்டு பேரும் ஃபோனில் வந்து சண்டை போட்டுட்டு இருக்காங்க. இது நம்ம சூர்யாவோட வேலை, தேவையில்லாமல் சண்டை போட்டு என்னை ஃபோனை வந்து வைக்க வச்சிடாதங்கிற மாதிரி சொன்னோன்னே அப்படியே வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க.
ரெண்டு பேரும் அப்படியே பேசி பேசி ஒரு ஒருத்தருக்கும் புரிஞ்சுக்கிற மாதிரி காட்டுறாங்க அந்த இடத்துல. ஓ அப்படியா, இது ஜஸ்ட்டு வந்து ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் தான், அதனால தான் நம்ம ரெண்டு பேருக்கும் ஒவ்வொருத்தர் யார் என்ன ஏதுன்னு தெரியாதனால தான் சண்டை வந்துருச்சு அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சிரித்து பேசுகிற அளவுக்கு ரெண்டு பேருக்குள்ள மனசுக்குள்ளே லைட்டாக காதல் வரத்துக்கு இது ஆரம்ப கட்ட வேலையாக காட்டுறாங்க அந்த இடத்துல. அப்படியே ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. என்னது இவகிட்ட பேசுனா கோவக்காரியாக இருப்பா, திமிரு பிடிச்சவளாக இருப்பான்னு நினச்சா இவன் என்ன இப்படி சாஃப்டாக இருக்கா, முன்ன பின்ன தெரியாதவங்க நம்ம ஃபஸ்ட்டு தப்பாக புரிஞ்சுப்போமே, அது மாதிரி தான் இவன் யோசிச்சிருக்கா போல இருக்க ஆரம்பத்தில் அப்படின்னு சொல்லி ஃபோனை வச்சிடுறாங்க. அதே மாதிரி தான் நம்ம வெண்ணிலாவும் ஆரம்பத்தில் இவனை எனக்கு பிடிக்கவே இல்லை, ஆனால் இப்போ இவன் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நல்லவன் மாதிரி தான் தெரியுறான், நம்ம தான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டோமோ, ஆமாம் பின்ன எடுத்தோடனே வந்து தேங்காய் அடிக்கும்போது லைட்டாக அவன் பட்டுச்சுன்னா கோவம் தானே படுவாங்க, நம்ம தான் சாரி சொல்லியிருக்கணும், அதுக்கப்புறம் என்னாச்சு பூ கொடுத்தாப்புல அதை வந்து தேவையில்லாமல் வந்து நம்ம தான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டோன்னே வெண்ணிலா ஒரு பக்கம் புரிஞ்சுக்கிறாங்க. இந்த பக்கம் ரஞ்சித் வந்து அதே மாதிரி புரிஞ்சுக்கிற மாதிரி காட்டுறாங்க.